என்னுடன் இணைந்திருக்கும் மற்றும் இணைய போகும் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Jas videos. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருமே வந்து ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க. ஆனா அது கீழே உள்ள டீடைல்ஸ் வந்து ஒரு சிலர் எடுக்காம இருப்பீங்க, ஒரு சிலர் எடுத்திருந்தாலும் படிக்காம இருந்திருக்கலாம். அதுல முக்கியமான பாயிண்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம், மதிப்பெண் குறைத்தல். வாங்க அதை நான் முதல்ல ஃபுல்லா ரீட் பண்ணி அதுக்கடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க, சுய விவரங்கள் கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில் அவ்விடைத்தாளில் விண்ணப்பதாரரின் பதிவு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால் 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். இது முக்கியமான பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் அதை பார்த்துக்கோங்க. தேர்வரால் OMR விடைத்தாளின் பகுதி 2 குறிப்பிடப்பட்டுள்ள A, B, C, D மற்றும் E, அதாவது இதுல எதுவுமே தெரியலன்னா நீங்க E fill பண்ணணும், அதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஆகியவற்றின் மொத்த எண்ணிக்கை தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தாலோ நிரப்பப்படாமல் விட்டிருந்தாலோ தவறாக நிரப்பப்பட்டிருந்தாலோ தேர்வரால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களிலிருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். ஓகேங்களா? அதே மாதிரி தேர்டு, வினா தொகுப்பு எண்கள் எழுதுவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ அல்லது பகுதி அளவு எழுதப்பட்டிருந்தாலோ விண்ணப்பதாரர் பெற்ற மொத்த மதிப்பெண்ணிலிருந்து 5 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். ஃபோர்த் பாயிண்ட், தேர்வரின் இடதுகை கட்டை விரல் ரேகை பதிவு OMR விடைத்தாளின் அதற்கென ஒதுக்கப்பட்ட பகுதியில் இடப்படாத நேர்வுகளில் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களிலிருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். அதாவது எல்லாருமே வந்து கைரேகை வந்து வைக்கணுங்கிறாங்க OMR சீட்ல, அதை மறந்துடாதீங்க கடைசியில வைக்கிறதுக்கு. தனது கட்டை விரல் ரேகை பதிவு தெளிவாக உள்ளனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தே பண்ணுங்க. கொஞ்சம் லைட்டா மேட்டாக்ல வச்சீங்கன்னா சரி, அந்த அளவுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் தெரியாது. அதுக்காக தான் கட்டை விரல் ரேகை பதிவிட இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்களிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அது மாதிரி கடைசி பாயிண்ட் பாத்தீங்கன்னா, OMR விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாது இருந்தால் தேர்வரால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களிலிருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். அதாவது நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம்னா, இப்போ ஒரு கொஸ்டின் வந்து தெரியலன்னா என்னடா இதுக்கு வந்து மைனஸ்ல போயிருமே அப்படிங்கறதுக்காக விட்டுருப்போம், அதை ஃபில் பண்ணாமலே விட்டுருவோம். அப்படி பண்ணா கூட 2 மார்க் பிடிப்போம் இருக்காங்க, குறைச்சிருவோம் இருக்காங்க மொத்த மதிப்பெண்ல. அதனால அதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ரெண்டு மார்க் போயிட்டுனா ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க வந்து அதை கரெக்டா தெரியுதோ தெரியலையோ, தெரியலனாலும் தெரியும், எதுவுமே தெரியலன்னா கடைசியில ஒரு ஆன்சரை ஃபில் பண்ணிருங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ABCD 3ல 4ல 1 செலக்ட் பண்ணுங்க. தெரியாதுன்னா இ செலக்ட் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, எதையும் செலக்ட் பண்ணாம இருந்தாதீங்க. செலக்ட் பண்ணலன்னா உங்களுக்கு வந்து 2 மார்க் மைனஸ் ஆயிரும். அதே மாதிரி இந்த ரெண்டாவது தான் முக்கியமானது, மற்றதெல்லாம் கூட உங்களுக்கு ரெண்டாவது கரெக்டா தெளிவா சொல்றேன். OMR விடைத்தாளின் பகுதி 2 குறிப்பிடப்பட்டுள்ள, அதான் ABCD, ஒவ்வொரு ஆன்சருக்கும் ABCD இருக்கும், அது ஆன்சரா இருக்கும். உங்களுக்கு எது தெரியலன்னா இ ஃபில் பண்ணிருங்க. ஃபில் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுல 2 மார்க் போயிரும். சரிங்களா? தவறாக ஃபில் பண்ணா கூட உங்களுக்கு வந்து அந்த 2 மார்க் போகத்தான் செய்யுது, தவறாக நிரப்பப்பட்டிருந்தாலோ. ஓகேங்களா? அதனால அதெல்லாம் பாத்துக்கோங்க. கொஞ்சம் கரெக்டா ஒரு டைமுக்கு 2 டைம் நல்லா யோசிச்சு ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு அடிக்க முடியாது, அதனால ஒண்ணு தெரியலன்னா அதை அப்படியே விட்டுட்டு தெரிஞ்சதை மட்டும் ஃபில் பண்ணுங்க. கடைசியில தெரியாததை வந்து கொஞ்சம் யோசித்து ஃபில் பண்ணுங்க. அவசரப்பட்டு மொத்தமா ஃபில் பண்ணி தப்பா அடிக்கலாம் செய்யாதீங்க. அடிச்சீங்கன்னா உங்களோட விண்ணப்பமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம டிஎன்பிஎஸ்சி எழுத போற உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த முக்கியமான மேட்ரு, ஓகேங்களா? போகும்போது எல்லாருமே பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துட்டு போங்க, அதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.